Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். Acts of the Apostles chapter 12 verse 11. பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, உங்கள் எதிராளியின் எண்ணம் நிறைவேறாது என்கிற தெளிவை கர்த்தர் தருகிறார். உங்கள் எதிராளிகளின் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாது என்கிற தெளிவை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். நம்ம அனுதின வாழ்க்கையில நம்ம யோசிக்கிற ஒரு பகுதி, எனக்கு எதிராக கிரியை செய்கிறவங்க நினைச்சதெல்லாம் நடந்துருமோ? ஏன்னா சூழ்நிலை அப்படிதான் இருக்கும். என் சத்துரு நினைச்சது நடந்துருமோ? அவங்க போட்ட பிளான் எனக்கு நிறைவேறிடுமோ? அப்படிதான் என் வாழ்க்கை போகுதோ? ஏன்னா அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையும் அப்படிதான் இருக்கும். பேதுருவுக்கு எதிரான எண்ணம் என்னன்னா, அங்கே ஏரோதோடு கூட இந்த அன்னா காய்பா இவங்க எல்லாம் சேர்ந்து பேதுருவை அடுத்த நாள் காலையில் யாக்கோபை கொலை பண்ணது போல கொலை பண்ணு, இது அவங்க எண்ணம். இப்போ பேதுருவுக்குள்ள அதுதான் நடந்துருமோ, நாளை காலைல என் தலை போயிடுமோ, அவ்வளோதான் முடிஞ்சுதா? ஏன்னா இப்போ பேதுரு வெளியில இல்லை, பேதுரு சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறார். அப்போ அவங்க எண்ணத்துக்கான அனைத்து காரியங்களும் அங்கே நடைபெறுது. பிரியமானவர்களே, சத்துருவின் எண்ணத்துக்கு தகுந்தாற்போல் சில சூழ்நிலையும் சாதகமாக இருக்கும். இந்த காலை வேளையில் உங்களுக்கு அப்படி இருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் உங்களை எதிர்த்தவர்கள், உங்களுக்கு எதிரானவர்கள், இப்படி தான் அவனுக்கு நடக்க போகுது பாரு, இப்படி தான் அவன் போக போகிறான் பாரு, இப்படி சொன்னவங்களுடைய காரியம் யோசனை நடைபெறுகிற மாதிரி உங்கள் வாழ்க்கையும் அதுக்கு தகுந்தால் போல இருக்கும். பேதுருக்கு அப்படி தான் சிறைச்சாலையில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு கர்த்தர் இந்த காலை வேளையில் சொல்கிற வார்த்தை, நீங்கள் சிறைக்குள் இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற வார்த்தை, உங்கள் எதிராளிகளின் எண்ணங்களை கர்த்தர் நிறைவேற்றவே மாட்டார்.
ஆமென் என்று சொல்லி காலை வேளையில் அதை ரிசீவ் பண்ணிக்கோங்க. அது நடக்கவே நடக்காது. இயேசுவை நம்பி போனானே, நம்மளெல்லாம் விட்டுட்டு போனானே, எனக்கு எப்படி இருக்கிறான், ரொம்ப நல்லாயிட்டானா, நம்மளை தேடிதான்ப்பா வருவான், இப்படிலாம் சில பேர் பேசுவாங்க. உங்களை பேசியிருக்காங்களா? எப்படி இருந்தாலும் எங்கே போனாலும் நம்மளை தேடி தான் வரணும். இயேசு இயேசுன்னு போனானே, என்ன ஆயிடுச்சு, நம்மக்கிட்ட தான் வந்து இவன் நிற்க போகிறான் அப்படின்னு சொல்கிறவங்களுடைய எண்ணங்களை கர்த்தர் நிறைவேற்றாம கர்த்தர் உங்கள் மீது வைத்திருக்கிற நோக்கத்தை தான் கர்த்தர் நிறைவேற்றுவார். இந்த காலை வேளையில் இது எப்படி பாஸ்டர் நான் நம்புறது? அதுக்கு தான் இந்த வேத பகுதி சொல்லுது, உங்களுக்கு ஒரு தெளிவை கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் தருகிறார். பி கிளியர், நல்லா தெளிவா இருங்க. நீங்கள் தூக்கத்தில் இருந்த வரைக்கும் அது தெரியாது. பேதுரு தூக்கத்தில் இருந்த வரைக்கும் அவருக்கு தெரியாது. தூக்கத்தில் இருந்த வரைக்கும் அவர் என்ன தெரியுமா நினைச்சாரு? நாளை காலைல சிரச்சேதம் பண்ணிட்டு போறாங்க, நான் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு போக போறேன். ஆனால் அந்த சிறையிலிருந்து ஒரு தூதன் வெளியில கொண்டு வந்து விட்ட பிற்பாடு தான் இவருக்கு புரியுது, ஒரு தெளிவு உண்டாகுது. ஓ, யூத ஜனங்களுடைய எண்ணங்களை கர்த்தர் நிறைவேற்றாதபடிக்கு என் வாழ்க்கையில அவர் திட்டத்தை நோக்கி கொண்டு போறாரே. ஆம், அந்த தெளிவை கர்த்தர் இந்த காலைவெளியில உங்களுக்கு தருகிறார். எப்படி பேதுருவருக்கு தூதன் மூலமாய் கொடுத்தாரோ, சபையின் தூதனாயிருக்கிற ஊழியன் மூலமாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ரேமா அதுதான். உங்களுடைய எதிராளிகளின் எண்ணங்களை கர்த்தர் நிறைவேற்ற விட மாட்டார். தானியேலுக்கு அவரை எப்படியாகிலும் சிங்ககபியில போட்டு தங்கள் எண்ணத்தை நிறைவேற்றணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இனி தானியேல் அங்கே கிடையாது. இனி தானியேல் நமக்கு ஆஃபீஸ்க்கு வர மாட்டார், நம்மளை பற்றி கேட்க மாட்டார். உண்மையுள்ள ஒரு தானியேல் இனி கிடையாதுன்னு எல்லாரும் சேர்ந்து தானியேலுக்கு விரோதமான எண்ணத்தை நிறைவேற்ற வரும்போது கர்த்தர் அதை அவமாக்கி தன்னுடைய எண்ணத்தை அங்கே நிறைவேற்றி அங்கே தானியேலுக்கு ஜெயத்தை கொடுத்தார். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்றான், என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்புக்கொடாத தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில நீங்க தைரியமா சொல்லுங்க, சத்துருக்களின் இஷ்டம் அல்ல, மற்றவர்களுடைய யோசனை அல்ல, தேவன் உங்கள் மீது வைத்திருக்கிற யோசனையே நிறைவேறும். ஆனால் சூழ்நிலை இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க யோசனை நிறைவேறது போல இருக்கும். அந்த நேரத்தில் துவண்டு போகாதீங்க, பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க, கர்த்தர் கைவிட்டாரோன்னு சொல்லாதீங்க, நான் அவங்க எண்ணத்துக்கு போல தான் ஆயிடுவணும்னு சொல்லி யோசிக்காதீங்க. அதன் மத்தியில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய தெளிவை கொடுக்கிறாரு. யூத ஜனங்களுக்கு எதிராக, ஏரோதின் எண்ணத்துக்கு எதிராக கர்த்தர் கிரியை செய்து உங்களை அவருடைய எண்ணத்தின்படி கண்டிப்பாய் நடத்துவார். சுபிட்சமாய் கர்த்தர் உங்களை வைப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களுடைய எண்ணங்கள் அல்லப்பா, நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற எண்ணம்.
ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே, இனி எதிர்பார்த்திருக்கும் காரியத்தை நான் உனக்கு செய்வேன், அது தீமைக்கல்ல, என் நினைவுகள் எல்லாம் உன்னை குறித்து நன்மைக்கானவைகளே என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் வைத்திருக்கிற நன்மையான எண்ணங்கள் தவிர வேற எந்த மனுஷனுடைய எண்ணமும் நிறைவேறாது என்று சொல்லி இந்த காலை வேளையில அடியான் மூலமா நீர் கொடுத்ததான இந்த தெளிவுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் குழப்பத்தோட ஒரு குழம்பின சிந்தையோடு கூட அது நடந்துருமோ, என்னுடைய சக உறவினர்கள் என் பிள்ளையும் இப்படிதான் ஆயிடுவான்னு சொல்லி அவங்க நினைச்சது நடந்துருமோ என்று சொல்லி யாரெல்லாம் தவித்து போயிருக்கிறார்களோ, கர்த்தாவே நீர் இந்த நாளிலே கொடுத்த இந்த ரேமாவின்படி உம்முடைய யோசனையே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்கும் என்கிற தெளிவை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாருமப்பா. அவர் இந்த வார்த்தையை நம்பி முன்னேறி செல்லத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்யும். ஏற்ற வேளையிலே ஏரோதுகளின் எண்ணங்கள், யூத ஜனங்களின் எண்ணங்கள் அவமாக்கப்பட்டு பேதுருக்களாகிய எங்களை கர்த்தர் நீர் உம்முடைய திட்டத்தின்படி நடத்தி கொண்டு செல்ல போகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே அவருடைய எண்ணத்தின்படி உங்களை நடத்துவாராக. ஆமென்.